மார்பகம் தெரிய, பிறப்புறுப்பு தெரிய கொச்சையாக இச்சை காணொளிகளை கண்டால் உங்க குழந்தைகள் சீரழிய மாட்டார்களா? ஆனா நான் இந்த குடிப்பழக்கத்தை பத்தி பேசினா இந்த சமுதாயம் சீர்கெட்டு விடும். குடிப்பழக்கம் இருக்கிறவனுக்கு வீட்டுல மரியாதை இல்லை, குடும்பத்துல மரியாதை இல்லை, சமூகத்துல மரியாதை இல்லை. ஆனா தன்னைத்தானே தண்டித்து கொடுக்கப்படும் வருவாய் மட்டும் நம் அரசுக்கு தேவை. ஒரு சிம்பிளான ஒரு கருத்து, குடிப்பழக்கம் இருக்கிறவங்க, அதாவது வருவாயை கோடி கோடியா கொட்டி கொடுக்கிற மதுப்பிரியர்களுக்கு இந்த அரசாங்கத்தினாலோ இல்ல சமுதாயத்தினாலோ என்ன கூந்தலை புடுங்க முடிஞ்சுச்சு? அட்லீஸ்ட் இந்த மதுவை பற்றிய ஒரு புரிதல் தான் கொடுக்க முடிஞ்சுச்சா? நாங்க ஆட்சிக்கு வந்தால் மதுவை ஒழிப்போம், நாங்க ஆட்சிக்கு வந்தால் மதுவை ஒழிப்போம் அப்படிங்கிற ஒரு பித்தலாட்டம். மது ஒழிப்பு அப்படிங்கிறது சல்லி காசுக்கு பலனில்லாத ஒண்ணு அப்படிங்கிறது வாழ்வியல் பயின்ற அனைவருக்கும் தெரியும். பெருமையா சொல்லிக்கிறேன், எத்தனையோ டைரக்ட் மெசேஜஸ், அதுவும் குடிப்பழக்கம் இருக்கிறவர்களுடைய மனைவிமார்களின் டைரக்ட் மெசேஜஸ். சார், உங்க வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் என்னோட கணவருடைய குடியில ஒரு மாற்றம் கிடைச்சிருக்கு. அதை கேட்கும்போது எத்தனை பெக்கடிச்சும் கிடைக்காத ஒரு போதை அந்த ஒரு சொல்ல எனக்கு கிடைக்குது. குடிப்பழக்கம் இருக்கிற ஒவ்வொருத்தருடைய உளவியல் பிரச்சனையை காது கொடுத்து கேட்க வர இங்கு ஒரு நாதி இல்லை, மாறாக இகழ்ந்துரைப்பதை தவிர. ஒட்டுமொத்த தமிழின மதுப்பிரியர்கள் சார்பாக ஒரு கேள்வி நம் அரசுக்கும் இந்த கேடுகெட்ட சமுதாயத்திற்கும். உங்களால் இந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி வாழ்க்கை தொலைத்த தனி மனிதனுடைய வாழ்க்கை மேம்பாட்டிற்கு உங்களால் என்ன செய்ய முடிஞ்சுது அண்ட் என்னதான் செய்ய முடியும்? இந்த வீடியோவை உங்களுக்கு குடிப்பழக்கம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா உடனே ஷேர் பண்ணுங்க. Cheers guys, drink responsibly.